வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் மே மாதம் நடக்க இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியை பத்தி தான் பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி மட்டும்தான் எல்லா பெயர்ச்சியை விட எல்லோருமே சந்தோஷமாகவும் நம்ம வாழ்க்கையில ஏதாவது திருப்பம் நடந்துராதா அப்படின்னு எதிர்பார்ப்போட காத்திருக்கக்கூடிய ஒரு கிரக பெயர்ச்சினா அது குரு பெயர்ச்சி. காரணம், நவ கிரகங்களில் பரிபூரண சுப கிரகம் இந்த குரு பகவான். இவர்தான் திருமணத்தை குறிக்கக்கூடியவர், இவர்தான் குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர், பண பலத்தை பெருக்கக்கூடியவர், பண வரவை அதிகரிக்கக்கூடியவர், தங்க நகைகளை குறிக்கக்கூடியவர், மங்கள விஷயங்களை நடத்தக்கூடியவர், பெரிய நபர்களின் அறிமுகம், நல்ல விஷயங்களில் வெற்றி, எல்லா விதத்திலும் முன்னேற்றம், சாதனை, சரித்திரம், இப்படி எல்லா விதத்திலும் ஏற்றம் தரக்கூடிய குரு பகவானின் பெயர்ச்சியை எல்லா ராசிக்காரர்களும் எப்பொழுதுமே சந்தோஷமாகவும் மன மகிழ்ச்சியாகவும் ஒரு கியூரியாசிட்டியோட எப்பவும் எதிர்கொள்வார்கள். அப்படிப்பட்ட இந்த குரு பெயர்ச்சி என்னென்ன மாற்றத்தை, என்னென்ன முன்னேற்றத்தை, என்ன பலன்களை, என்ன அதிர்ஷ்டத்தை வாரி வாரி வழங்க போகுது, யார் யாருக்கு எதெல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிற முழு தகவல்களையும் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த சேனலை நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை எல்லா நண்பர்கள், உறவுக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஃபேஸ்புக்ல குரூப் வழியாகவோ, ஃபேஸ்புக்ல நீங்க டைரக்டாவோ ஷேர் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல வாட்ஸ்அப் குரூப் வழியாகவும் நீங்க ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் போன்ற எல்லா விதமான சோசியல் மீடியாவிலையும் இந்த வீடியோவை நீங்க கட்டாயமாக பகிருங்கள். இந்த குரு பெயர்ச்சி எல்லோருக்குமே ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் வாழ்க்கையில் நிகழ்த்தட்டும் என்று கூறிக்கொண்டு நாம் இந்த வீடியோக்குள் போலாம். குழந்தைக்காரகன் குரு பகவான். பணத்தில் பண குவியல், பண மூட்டை, பெரிய அளவிலான பணம் ஒருத்தருக்கு வரணும்னா அவருக்கு குருவின் பலன் ரொம்ப ரொம்ப அவசியம். அவர் ஜாதகத்தில் குரு சிறந்த இடங்கள்ல இருக்கணும். அப்ப இந்த குரு பெயர்ச்சியை அவ்வளவு எதிர்பார்ப்போட ஏன் நம்ம பார்க்கிறோம்னா, ஒருவரின் பொருளாதார நிலையை உயர்த்தக்கூடியது இந்த குரு பகவான். குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர் குரு பகவான். திருமணம் நடக்காத ஒரு ஏக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு, திருமண தடை உள்ளவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளை, சுப விஷயங்களை தரக்கூடியவர் குரு பகவான். ஏன்னா இவர் தான் மஞ்சளையும் திருமாங்கல்யத்தையும் குறிக்கக்கூடியவர். இன்னொன்னு, ஒரு நபருக்கு விஐபிகளின் அறிமுகம் வேணும், ஒரு பெரிய நபர்களோட அறிமுகம் அல்லது ஒரு பெரிய நிறுவனத்துல ஒரு அறிமுகம் கிடைக்கணும். அப்ப அதன் வழியாக நம்ம முன்னேறலாம், அதன் வழியாக வியாபாரத்தை, தொழிலை மேம்படுத்தலாம் அப்படின்னா அதற்கும் குரு பகவானின் ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா விதத்திலும் சுப விஷயங்களை நடத்தக்கூடியவராகவும் சுப நிகழ்ச்சிகளை நமக்கு அமைத்து தரக்கூடியவராகவும் வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் பெரிய மாற்றத்தை, ஏற்றத்தை, முன்னேற்றத்தை தருபவருமாக இருக்கக்கூடிய பரிபூரண சுபகிரகமான குரு பகவான் மே 11ஆம் தேதி திருக்கணிதப்படியும் மே 14ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படியும் இந்த குரு பெயர்ச்சி நிகழ்கிறது. சனி பெயர்ச்சி போல குழப்பம் இல்லாமல் ஒரு 4 நாள் வித்தியாசத்துலதான் இந்த குரு பெயர்ச்சி வந்து திருக்கணிதத்திலையும் வாக்கிய பஞ்சாங்கத்திலையும் ஃபாலோ பண்றதுனால இந்த குரு பெயர்ச்சி குழப்பம் இல்லாமல் நமக்கு நடக்க போகுது. இந்த 2025 மே மாதம் நிகழக்கூடிய குரு பெயர்ச்சியில குரு பகவான் இவ்வளவு நாள் ரிஷப ராசியில் இருந்தார். இப்பொழுது அவர் மிதுன ராசிக்குள் பிரவேசிக்க போகிறார். மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய குரு பகவான் அங்கிருந்து தனக்கு இருக்கக்கூடிய 5, 7, 9ஆம் பார்வையால் எந்தெந்த ராசிகளை பார்க்கிறார் அப்படின்னா, தான் இருக்கும் இடமான மிதுன ராசியில் அமர்ந்து தன்னுடைய 5ஆம் பார்வையால் துலாம் ராசியையும், 7ஆம் பார்வையால் தனுசு ராசியையும், தன்னுடைய 9ஆம் பார்வையால் கும்ப ராசியையும் குரு பகவான் பார்க்க போகிறார். குரு பகவான் காலபுருஷ தத்துவம் என்று சொல்லக்கூடிய மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய 12 ராசிகளில் இப்பொழுது அவர் 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிதான் மிதுன ராசியில் அமர்கிறார். 3ஆம் இடம் என்பது தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானம். அப்ப அந்த இடத்தில் குரு பகவான் வந்து அமர்வதும் அவர் அங்கிருந்து 5ஆம் பார்வையால் துலாம் ராசியை பார்க்கிறார். காலபுருஷ தத்துவத்தின்படி துலாம் ராசி 7ஆம் இடம். அதே போல் தனுசு ராசியை தன்னுடைய 7ஆம் பார்வையால் பார்க்கிறார். அது காலபுருஷ தத்துவத்திற்கு 9ஆம் இடம். தன்னுடைய 9ஆம் பார்வையால் கும்பராசியை பார்க்கிறார். அது காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் 11ஆம் இடம். அப்ப 3ஆம் இடத்தில் அமரும் குரு 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் ஆகிய 3 இடங்களை பார்க்கிறார். இதை வச்சுதான் இப்ப நம்ம பொதுவாக யார் யாருக்கு எதெல்லாம் கிடைக்குங்கிறத சொல்ல போறோம். முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் வந்து அமர்ந்தால் இவ்வளவு நாள் நான் செஞ்ச முயற்சிக்கு பலன் கிடைக்கல, என் முயற்சி தள்ளி போச்சு, முயற்சிகள் தடையாச்சு அப்படின்னு நீங்க நினைத்த எந்த முயற்சிகளாக இருந்தாலும் சரி, அது தொழில் சார்ந்து, வியாபாரம் சார்ந்து, வேலை சார்ந்து, திருமணம் சார்ந்து, குழந்தை பாக்கியம் சார்ந்து, புதிய பிரான்ச் தொடங்குறது, வெளிநாட்டு வேலைக்கு போறது, வெளிநாட்டில் குடியுரிமை பெறுவது, சேமிப்பு கணக்கை தொடங்குவது, சேமிப்பை பெரிய அளவில் உயர்த்துவது, கட்டிடம் கட்டுவது, வாடகைக்கு ஆட்களை அமர்த்துவது, வேலை ஆட்களை பெருமளவில் அமர்த்துவது என்று எந்த முயற்சிகளாக இருந்தாலும் அந்த முயற்சிகள் சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு அதிக பலனை தரும். கடுமையாக உழைத்து வெற்றி அடையலில் நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய வெற்றியை உறுதியாக தரும். பண முயற்சிகளில் பெரிய அளவிலான பலன்கள் கிடைக்கும். வரா கடன் நிச்சயமாக வசூலாகும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். 7ஆம் இடத்தை 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். அது துலாம் ராசி. துலாம் ராசியின் அதிபதி சுக்கிரன், அதாவது கலத்திர காரகன். 12 ராசிக்குமே திருமணத்தை நடத்தி வைக்கும் கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன். அப்ப குரு பகவான் என்பவர் திருமாங்கல்யத்தை குறிக்கக்கூடியவர், ஒருவருக்கு மங்கள விஷயத்தை நடத்தி வைக்கக்கூடியவர். அதனாலதான் குரு பலன் வந்துருச்சா, வியாழ நோக்கு ஒரு ஜாதகருக்கு வந்துருச்சா அல்லது ஒரு ஜாதகிக்கு வந்துருச்சான்னு சொல்லி நம்ம திருமணம் செய்யறதுக்கு ஏற்பாடு செய்யும் பொழுது ஜோதிடர்கள்ட்ட கேட்கறது வழக்கம். அப்படிப்பட்ட கலத்திர கரகனான சுக்கிரனின் வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். அது 7ஆம் இடம். அப்ப 7ஆம் இடமான கலத்திர ஸ்தானத்தை குரு பார்ப்பதால், அது சுக்கிரனின் வீடாக இருப்பதால் பெரும் அளவில் திருமண தடை நீங்கும் ஆண்டாக, நீண்ட காலம் திருமணம் ஆகாதவர்களுக்கு எல்லோருக்குமே விரும்பிய வரன் விரைவாக வருவதற்கு இந்த வருடம் பெரிய அளவிலான பலன்கள் எல்லோருக்குமே கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதத்தை, அற்புதத்தை குரு பகவான் நிகழ்த்தி தருவார். இந்த வருடத்தில் திருமண தடை இருக்கக்கூடிய எல்லா ராசிக்காரர்களுமே சுயம்வர கலா பார்வதி ஹோமம் அப்படிங்கிற அந்த பரிகார ஹோமத்தை பௌர்ணமி நாளில் மகாலட்சுமி ஆலயத்தில் நடைபெறும் அந்த ஹோமத்தில் கலந்து கொண்டால் உடனடியாக விரும்பிய வரன் விரைவாக வரும். இந்த ஆண்டு திருமண தடை நீங்கி பல நபர்கள் திருமண வாழ்க்கையில் இணையலாம். ஒவ்வொரு மாத பௌர்ணமியிலும் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில்ல திருமண தடை நீங்குவதற்கான அந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் நடைபெறுது. அந்த தகவல்களை ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு சௌகரியமா எந்த பௌர்ணமி இருக்கோ அந்த, அல்லது உங்களுக்கு எப்ப லீவு கிடைக்குது, அல்லது உங்க குழந்தைகளுக்கு திருமண தடைனா அவர்களுக்கு எப்ப வர வாய்ப்பு இருக்கோ அந்த பௌர்ணமியில பதிவு செய்து வந்து கலந்து கொள்வது அவசியம். இந்த வருடம் நிச்சயமாக திருமண தடை நீங்குவதற்கு இந்த பரிகாரம் 100% வெற்றியை உங்களுக்கு தரும். ஏழாம் இடம் தான் பிசினஸ் பார்ட்னரையும் குறிக்கக்கூடிய இடம். அப்ப பிசினஸ் பார்ட்னரை யாரையாவது ஒருத்தரை உங்க தொழில சேர்த்தணும்னாலும் வியாபாரத்துல இணைத்துக்கணும் அப்படின்னு நினைத்தாலும் அதற்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். ஏற்கனவே பிசினஸ் பார்ட்னரோட கருத்து வேறுபாடு இருக்கு, அவங்க நமக்கு சொல்றதை கேட்காம ஏட்டிக்கு போட்டி செய்யறாங்க, அல்லது அவங்க நம்மளோட ஒத்து வராம இருக்காங்க, ஒத்துழைப்பை கொடுக்காம இருக்காங்கன்னா அவர்கள் மீண்டும் ஒத்துழைப்பை கொடுப்பார்கள். அவர்களோடு உட்கார்ந்து பேசி அந்த பிரச்சனையை நீங்கள் சரி செய்து கொள்வதற்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். அடுத்தது, தன்னுடைய ஏழாம் பார்வையால் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் ஒன்பதாம் இடமான தனுசு ராசியை பார்க்கிறார். தனுசு ராசி குருவின் வீடே. குருவுக்கு இரண்டு வீடு, ஒன்னு தனுசு, இன்னொன்னு மீனம். அப்ப தனுசு ராசியை குரு பகவான் பார்க்கிறார் தன்னுடைய ஏழாம் பார்வையால். அது ஒன்பதாம் இடம் யோகஸ்தானம். அப்ப யோகஸ்தானத்தை குரு பார்த்தால் நிச்சயமாக தங்க நகையின் வழியாக லாபம் வரும். தங்க நகை வியாபாரம் செய்பவர்கள், தங்க நகையை உற்பத்தி செய்பவர்கள், தங்க நகை சார்ந்த எந்த விதமான தொழில் செய்தாலும், தங்க நகை வியாபாரத்திற்கு உதவி செய்தாலும், அதில் வேலை செய்பவர்களாக இருந்தாலும், ஆசிரியர் பணியில் இருந்தாலும், ஒரு கலையை மற்றவர்களுக்கு போதிக்கும் விஷயம் எதுவாக இருந்தாலும் சரி, டியூஷன் மாஸ்டரா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பார்ட் டைமா கிளாஸ் எடுக்கிறவங்களா இருக்கலாம், ஒரே ஒரு சப்ஜெக்ட் டியூஷன் எடுக்கிறவங்களா இருக்கலாம், எல்லோருக்குமே அது எந்த கலையாக இருந்தாலும் அந்த கலையை போதிக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே ஏற்றம் தரும், அதிர்ஷ்டம் தரும் காலமாக இந்த ஓராண்டு இருக்கும். அப்ப ஆசிரியர் பணிக்கு முயற்சி செய்பவர்கள், அரசு வேலைக்கு நம்ம வந்து ஆசிரியர் பணிக்கு முயற்சி செய்யலாம், ஒரு எக்ஸாம் எழுதலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னா அவர்கள் எல்லோருக்குமே ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த 2025 குரு பெயர்ச்சியிலிருந்து 2026 மே மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு காலம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். எல்லா விதமான தொழிலிலும் லாபம் அதிகரிக்கும், வருமானம் உயரும், பல புதிய நபர்களின் அறிமுகம், விஐபிகளின் அறிமுகம் கிடைக்கும்.
பல முக்கிய நபர்களின் அறிமுகத்தினால் தொழில், வியாபாரம், வேலை, நீங்க எந்த வயதில் இருந்தாலும், எந்த துறையில் இருந்தாலும் அல்லது என்ன வேலையில் இருந்தாலும் அதில் நிச்சயமாக உயர் அதிகாரிகளின் பாராட்டை பெறலாம். அல்லது நல்ல நபர்கள், பெரிய மனிதர்களின் அறிமுகத்தால் உங்களுக்கு பெரிய வளர்ச்சி கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும், அதிர்ஷ்டமான விஷயங்கள் நிறைய நடக்கும். ஏன்னா 9ஆம் இடம் என்பது யோகஸ்தானம். அப்ப இந்த விஷயங்களில் எல்லாமே உங்களுக்கு யோகம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம்ங்கிற அந்த ஒரு பாக்கியம் கிடைக்கும். எல்லா விதத்திலும் மாற்றம் நிகழும். வங்கிகள்ல நகை அடகு வச்சு அதை மீட்க முடியலன்னு நினைத்தவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் உங்களோட தங்க நகைகளை மீட்டு விடலாம். மூழ்கி போயிடும், நம்மளால இந்த நகையை காப்பாற்ற முடியாதுன்னு கடந்த சில மாதங்களாக கவலையில் இருந்தவர்களுக்கு உறுதியாக அந்த நகையை மீட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கு எந்த விதத்திலும், நீங்கள் எந்த விதத்தில் எதில் உங்களுக்கு பாக்கியம் கிடைக்கணும், எதில் யோகம் கிடைக்கணும், எதில் வெற்றி அடையணும், எதில் ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு வேணும்னு நீங்க நினைக்கிறீர்களோ அந்த விஷயத்தில் வெற்றியும் அதிர்ஷ்டமும் யோகமும் ஒரு சேர வரக்கூடிய ஒரு உன்னதமான குரு பெயர்ச்சி இது. இந்த குரு பெயர்ச்சி ஏன் இவ்வளவு சிறப்பாக இருக்குன்னா, பொதுவாகவே ஒரு கிரகம் கேந்திர பலம் பெறும் பொழுது அது மிகப்பெரிய சக்தியோடு வேலை செய்யும். அதிலும் பரிபூரண சுபகிரகமாக இருக்கக்கூடிய பண குவியலையும் பண மூட்டையையும் குறிக்கக்கூடிய குரு பகவான் மீன ராசிக்கு பார்த்தா 4ஆம் இடம், தனுசு ராசிக்கு பார்த்தா 7ஆம் இடம். அப்ப எப்படி பார்த்தாலும் தன்னுடைய வீட்டிற்கு 4 அல்லது 7ஆம் இடத்தில் கேந்திர பலம் பெற்று இருக்கக்கூடியது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு, அதுவும் குரு இந்த மாதிரி கேந்திர பலம் பெற்று தன் வீட்டையே பார்ப்பது மிக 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 விசேஷமான அமைப்பு. 12 ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி பெரும்பாலானவர்களின் வாழ்க்கையை பெரிய அளவில் மாற்றும், உயர்த்தும். அடிப்படை தேவைகள் கூட பூர்த்தியாகಲಿ நினைத்தவர்களின் அடிப்படை தேவைகள் உடனடியாக பூர்த்தியாகும். கொரோனா தொற்றுக்கு பிறகு பெரிய அளவில் பொருளாதாரத்தில் மந்த நிலைமை, பத்தாக்குறைக்கு ஷேர் மார்க்கெட்டுனால ஒரு பெரிய சிக்கல், தொழில் வியாபாரத்தில் மந்த நிலைமை, தொடர்ந்து 4 ஆண்டுகளாக இருந்த சிக்கலை நீக்குவதற்கு இந்த வருட குரு பெயர்ச்சி, இந்த குரு பெயர்ச்சி 12 மாதமும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் முன்னேற்றத்தை தரும். நீங்க எந்த ராசியில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு நிச்சயமாக பொருளாதார ஒரு உயர்வை உறுதியாக இந்த குரு பகவான் இந்த வருடத்தில் உறுதியாக தருவார். குரு 3ஆம் இடத்தில் அமர்ந்து தன்னுடைய 9ஆம் பார்வையால் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்க போகிறார். லாபஸ்தானம்னு சொன்னாலே பணவரவு, ஆசை நிறைவேறும் விஷயம். இதுதான் 11ஆம் இடம். அப்ப லாபஸ்தானத்தை, பண குவியலையும் பண மூட்டையையும் பெரிய அளவிலான பணத்தை குறிக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கும் பொழுது எல்லோருக்குமே தொழில் வழியாக, வியாபாரத்தின் வழியாக கொடுத்த பணம் திருப்பி வரலன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கும் அதன் வழியாக உங்கள் பணத்தின் அளவு அதிகரிக்கும், பண வரவு உயரும், பண மழையில் நனையக்கூடிய வாய்ப்பை குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். இந்த 11ஆம் இடம் தான் ஒருவரோட ஆசை நிறைவேற்றும் இடம். அப்ப என்ன விதமான ஆசை உங்களுக்கு இருக்கோ அது உங்களுக்கு நடக்கும். அதற்கான முயற்சியை நீங்கள் செய்தால் நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு உன்னதமாக இருக்கும். நிதி நிறுவனத்துல பணம் போட்டு வரல, மோசடியில நீங்க தத்தளிக்கிறீங்க, இப்ப முயற்சி செய்யுங்க, நடக்கும். நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு, அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரணும் அப்படின்னா இந்த காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை பெற்றுத்தரும். MLMல போய் பணம் போட்டோம், கிரிப்டோ கரன்சின்னு சொன்னாங்க, ஃபாரெக்ஸ்ன்னு சொன்னாங்க, என்னமோ ஒரு நேரம் எனக்கே தெரியாம நான் போய் அதுல யாரோ சொன்னாங்கன்னு போட்டுட்டேன், பக்கத்து வீட்டுல சொன்னாங்க, அல்லது ஆன்லைன்ல வந்த லிங்கை கிளிக் பண்ணேன், அல்லது சைபர் கிரைம்னு சொல்லக்கூடிய ஒரு லிங்கை வந்து நம்ம கிளிக் பண்ணதுனால நிறைய பணத்தை எடுத்துட்டாங்க, அல்லது ATM card அல்லது கிரெடிட் கார்டு வழியா பண மோசடியில நான் ஏமாந்துட்டேன்னா அந்த பணத்தை எல்லாம் திரும்ப பெறுவதற்கான முயற்சியை இந்த குரு பெயர்ச்சியில நீங்க செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு குரு பகவான் நிவாரணத்தை பெற்று தருவார். குரு பகவான் தான் விவசாயத்திற்கு பெரிய அளவில் உதவி செய்யக்கூடிய கிரகம். அப்படிப்பட்ட குரு பகவான் முயற்சி ஸ்தானத்தில் வரும் பொழுது விவசாயிகள் புதுமையான ஒரு விவசாய சாகுபடியை செய்யலாம். விவசாயத்தில் நவீன யுக்திகளை, நவீன உபகரணங்களை அல்லது நவீனமயமாக்கப்பட்ட விவசாய சாகுபடி முறையை எதை நீங்க செய்யலாம், முயற்சி பண்ணி பார்க்கலாம்னாலும் அதற்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். அதன் வழியாக வெற்றி கிடைக்கும். சிலர் வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை உற்பத்தி செஞ்சு விற்கலாம் நினைப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நெல்லிக்காயை அப்படியே விற்காமல் நெல்லிக்காயை தேன் நெல்லியாக மாற்றி விற்பது, அல்லது ஒரு பிரண்டை பயிரிடுறவர்கள் வெறும் பிரண்டையாக மார்க்கெட்ல விற்காம பிரண்டை தொக்கு அல்லது பிரண்டை ஊறுகாய் செஞ்சு விற்பனை செய்வது, இந்த மாதிரி மதிப்பு கூட்டி ஒரு பொருளை விற்பனை செய்வதால் அதிக அளவிலான லாபம் கிடைக்கும். அதற்கான முயற்சியை விவசாயிகள் செய்யலாம். அந்த முயற்சிகள் பெரிய அளவிலான லாபத்தையும் பலனையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு உன்னதமான குரு பெயர்ச்சியாக விவசாயிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். புதிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தக்கூடியவர்கள், அது அறிவியல் துறையாக இருக்கலாம், விஞ்ஞான துறையாக இருக்கலாம், எதுல இருந்தாலும் சரி, நீங்க புதிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தலாம் நினைச்சா அந்த கண்டுபிடிப்புகள் நீண்ட காலமாக அது ரிசல்ட்டை கொடுக்கலைன்னா இப்ப ரிசல்ட்டை கொடுக்கும். அல்லது ஏதாவது ஒரு கண்டுபிடிப்பை நிகழ்த்தியவர்கள் அதை வந்து நீங்க முறையாக பதிவு செய்வது, காப்பிரைட் பண்றது, ட்ரேட்மார்க் பண்றது, அந்த மாதிரியான முயற்சிகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெரிய அளவிலான பலனை தரும். மாணவ மாணவிகளை பொறுத்தளவுல குரு பெயர்ச்சி தான் ரொம்ப முக்கியம். காரணம், ஒரு தேர்வை எழுதுவதில் வெற்றியை தரக்கூடியவர் குரு பகவான், நினைவாற்றலை மேம்படுத்தக்கூடியவர் குரு பகவான். ஆசிரியர்களிடம் நன்மதிப்பையும் ஆசிரியர்கள் போதிப்பதை அப்படியே உள்வாங்கி படிப்பதற்கும் குரு பகவானின் ஆதரவு ரொம்ப அவசியம். அப்ப குரு பகவான் முயற்சி ஸ்தானத்திலும் புதனின் வீடான மிதுன ராசியில் இருப்பதாலும் உங்கள் சமயோகித புத்தியும் உங்கள் புத்தி கூர்மையும் உங்கள் நினைவாற்றலும் பெரிய அளவில் வளரும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் சொல்லக்கூடிய உங்கள் தனி திறமையை அடையாளம் கண்டு அதில் சாதனை செய்யவும் சரித்திரம் படைக்கவும் ஏற்ற காலமாகவும் அதற்கு அனுகிரகம் செய்பவராகவும் குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சியில் இருப்பார். சீனியர் சிட்டிசன்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிக மிக சிறப்பாக இருக்கும். காரணம், குரு பகவான் தன்னுடைய கேந்திர பலம் பெற்று இருப்பதால் நிச்சயமாக உங்களோட அனுபவத்தை உங்கள் குடும்பமும் சரி, உங்கள் உறவுக்காரர்கள், உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய NGOஸோ அல்லது ஏதாவது ஒரு ஆன்மீக அறக்கட்டளை, கோவில் அறங்காவலர் குழு போன்றவற்றில் உங்கள் திறமையையும் உங்கள் அனுபவத்தையும் பயன்படுத்தி அதில் பெரிய அளவிலான பெயரையும் புகழையும் நீங்கள் பெறுவதற்கு ஏற்ற காலமாக குரு பகவான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தை அமைத்து தருவார். மாற்றுத்திறனாளிகளுக்கு எல்லா விதமான முயற்சிகளும் இந்த காலகட்டத்தில் பலனை தரும். நீங்க என்ன முயற்சி செய்யணும்? தனியாக ஒரு தொழில் தொடங்கணுமா, அல்லது உங்களோட நல வாரியத்தில் பதிவு செய்யணுமா, அரசின் சலுகைகள், அரசின் மானியம் பெறணுமா, அல்லது அரசின் உதவி வேணுமா, அல்லது தனியார் அமைப்புகள்ல உங்களுக்கு ஏதாவது உதவிகள் வேணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? நிச்சயமாக நீங்கள் செய்யும் முயற்சிகள் எல்லாமே பலனை தரும். அரசியல்வாதிகளை பொறுத்தளவுல பதவியை குறிக்கக்கூடிய குரு பகவான் முயற்சி ஸ்தானத்தில் வருவதால் நீங்க ஏதாவது ஒரு கட்சியிலிருந்து விலக்கப்பட்டீர்கள் அல்லது நீக்கி வைக்கப்பட்டீர்கள் அல்லது உங்களை ஏதோ ஒரு சூழ்நிலையில புறம் தள்ளிட்டாங்க, புறக்கணிச்சிட்டாங்கன்னா நீங்க மீண்டும் முயற்சி செய்தால் அந்த அமைப்பிலோ அந்த கட்சியிலோ நீங்கள் இணைந்து கொள்ளலாம். அல்லது அந்த கட்சி அந்த அமைப்புல நீங்க நினைத்த பதவி உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு புதனின் வீட்டில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால் நிச்சயமாக கலைத்துறையில் உங்களோட தனி திறமை மேம்படும். இந்த கதாபாத்திரத்திற்கு நீங்க தான் வேணும், இந்த டெக்னிக்கல் விஷயத்தை இந்த டெக்னீஷியன் தான் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கே உங்கள் திறமையை அடையாளம் காட்டும் காலமாக, நீங்க உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு திறமை இருக்கு, இந்த மாதிரி ஒரு டேலண்டா நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்க அடையாளம் காணக்கூடிய ஒரு அற்புதத்தை குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சியில் எல்லா விதமான கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும், அது தொழில்நுட்ப கலைஞர்களாக இருக்கலாம் அல்லது திரையில் தோன்றும் கலைஞர்களாக இருக்கலாம், எல்லோருக்குமே அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய ஒரு அருமையான குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி கலைத்துறையினருக்கு இருக்கும். இல்லத்தரசிகளை பொறுத்தளவுல இந்த குரு பெயர்ச்சி தான் உங்களோட தைரியத்தையும் உங்களோட தன்னம்பிக்கையையும் அதிகரிக்க செய்யும். உங்களுக்கு குடும்பத்துல சப்போர்ட் இல்ல, ஆதரவு இல்லைன்னு நீங்க நினைத்திருந்தால் உங்களுக்கு குடும்பத்தின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி தவழும். குடும்பத்தினர் உங்களை புரிந்து கொள்வார்கள். உங்கள் முக்கியத்துவத்தை குடும்பத்தினர் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு உன்னதமான காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்குமே எல்லா விதத்திலும் ஏற்றம் தரும் குரு பெயர்ச்சியாக, கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு ஏற்பட்ட பொருளாதார தடை, பொருளாதார மந்த நிலைமை நீங்கி நம்ம பாக்கெட்ல பணம் இல்லைங்கிற நிலைமை மாறி நம்ம பாக்கெட்லயும் பணம் புழங்குதுங்கிற ஒரு அற்புதமான நிலையை ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் நிச்சயமாக ஏற்படுத்தி தருவார் இந்த குரு பகவான். அப்ப இந்த குரு பெயர்ச்சி சீரும் சிறப்புமாக ஒருவரின் வாழ்க்கையை அமைத்து தரும். குழந்தை பாக்கியத்தை பெற்றுத் தரும். திருமண தடையை நீக்கி வைக்கும். வரா கடனை வசூல் செய்து தரும்.
எல்லா விதத்திலுமே உங்களுக்கு ஏற்றம் தரும். இந்த குரு பெயர்ச்சியில் பரிகாரம் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய ஒரே பரிகாரம், வயது மூத்தவர்களுக்கு அல்லது ஒரு கலையை மற்றவர்களுக்கு போதிக்கக்கூடிய ஆசிரியர்கள், ஒரு கலையை சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களுக்கு நீங்க மஞ்சள் வஸ்திரம் வாங்கி அவர்களுக்கு தானமாக கொடுங்கள். கொண்ட கடலையை முடிந்தவரை வியாழக்கிழமையில் நீங்க வேக வைத்தோ அப்படியோ தானமாக கொடுங்கள். அதை மாலையாக கட்டி தட்சிணாமூர்த்திக்கோ குரு பகவானுக்கோ போடுவதை விட அதை வேக வைத்து பிரசாதமாக கொடுக்கலாம். அல்லது வேக வைக்காமல் அப்படியே வாங்கி நீங்க 4 நபர்களுக்கு தானமாக கொடுங்கள். நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி ஏற்றம் தரும் குரு பெயர்ச்சியாக, முன்னேற்றம் தரும் குரு பெயர்ச்சியாக, மாற்றம் தரும் குரு பெயர்ச்சியாக, அதிர்ஷ்டம் தரும் குரு பெயர்ச்சியாக, அற்புதம் தரும் குரு பெயர்ச்சியாக எல்லோருக்குமே விளங்கும். அதில் எந்தவித மாற்றமும் வேண்டாம். இன்னொரு வீடியோவில் இதே போல் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.